ஈசாக்கு மற்றும் ரெபேக்கா இவங்களுக்கு பிறந்த இரட்டை குழந்தைகளான ஏசா மற்றும் யாக்கோபு. இந்த இரட்டையர்களை பற்றி நிறைய விஷயங்கள் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அது மட்டும் இல்லை, இவங்களுடைய வாழ்க்கை சரித்திரமும் நமக்கு ரொம்ப நல்லா தெரியும். ஆனால் என்னைக்காவது நீங்கள் யோசிச்சிருக்கீங்களா, ஏசா தானே மூத்த மகன், தகப்பனுக்கு மிகவும் பிரியமான மகன். அது மாத்திரமல்ல, இரண்டாவது மகன் யாக்கோபு ஏசாவை ஏமாற்றி, தகப்பனை ஏமாற்றி ஆசீர்வாதத்தை எல்லாம் பெற்றுக்கொண்டு ஓடி போனவர் யாக்கோபு. ஆனால் தேவன் எதுக்காக ஏசாவை விட்டுட்டு யாக்கோபை தேர்ந்தெடுத்தாருன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? ஒருவேளை போஜனத்துக்காக தன் சேஷ்டபுத்திர பாகத்தை விற்று போட்ட ஏசாவை போல சீர்கெட்டவனாகவும் இராதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள்னு எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். ஏசாவை லிட்ரலி ஒரு சீர்கெட்டவன் அப்படின்னு பைபிள் குறிப்பிடுது. இது மாத்திரமல்ல, மல்கியா 1வது அதிகாரம் மற்றும் ரோமர் 9வது அதிகாரத்தில் நான் யாக்கோபை நேசித்து ஏசாவை வெறுத்தேன் அப்படின்னும் பைபிளில் குறிப்பிடப்பட்டிருக்கு. நியாயமாக பார்த்தா அம்மாவுடைய பேச்சை கேட்டு அப்பாவையும் ஏமாற்றி, சொந்த சகோதரனை ஏமாற்றி, எல்லா ஆசீர்வாதத்தையும் திருடி சுருட்டி கொண்டு ஓடி போன யாக்கோபை நியாயமாக தேவன் தண்டிச்சிருக்கணுமா இல்லையா? ஆனால் இங்கே கதையே வேற. ஏசாவை பற்றி பைபிளில் நம்ம அதிகமாக கூட வாசிக்க முடியாது. யாக்கோபு தான் இஸ்ரவேலர்களின் தந்தையாக பிற்காலத்தில் அறியப்பட்டார். இதில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு 2-3 விஷயங்கள் இருக்குது. முதல் விஷயம் காட்ஸ் பிளான். தேவ திட்டம் மனித திட்டத்துக்கு என்றைக்குமே ஒப்பிட்டு பார்க்க முடியாது. ஏன்னா முதன் முதல்ல ரெபேக்காள் கிட்ட பேசுகிறப்பவே தேவன் சொல்லியிருப்பாரு, இளைய மகன் மூத்த மகனை ஆட்சி செய்வான் அப்படின்னு. ரெண்டாவது விஷயம், யாக்கோபு பிற்காலத்தில் இஸ்ரவேலர்களின் தந்தை அப்படின்னு அழைக்கப்பட்டார். ஒருவேளை ஏசா அந்த பதவிக்கு தகுதியாக இருந்திருப்பாரா? கண்டிப்பாக இல்லை. ஏன்னா ஒரு பாத்திரம் கூழுக்காக தன்னுடைய சேஷ்டபுத்திர பாகத்தையே விட்டு கொடுத்தவர் ஏசா. கண்டிப்பாக ஃப்யூச்சரில் இஸ்ரவேலர்களின் தந்தை அப்படின்னு அழைக்கப்பட அவர் தகுதியானவரே இல்லை. பைபிள் அவரை சீர்கெட்டவன் அப்படின்னு குறிப்பிடுது. சில நேரங்களில் ஏசாவை போல நம்ம ஆகிறதுண்டு இல்லையா? நம்ம இந்த உலகத்தில் இருக்கிற சின்ன சின்ன சந்தோஷத்தை பார்த்து தேவன் நமக்காக வச்சிருக்கிற பெரிய திட்டங்களை நம்ம அவமதிக்கிறதுண்டு. நம்ம அதெல்லாம் இழந்து போகிறதுண்டு. ஏசா எப்படி ஒரு பாத்திரம் கூழுக்கு ஆசைப்பட்டு தன்னுடைய உரிமையே அவர் விற்று போட்டாரோ, அதே மாதிரி தேவன் நமக்கு கொடுத்துருக்கிற சில உரிமைகளை, சில திட்டங்களை நம்ம இந்த உலக வாழ்க்கையை நினச்சிட்டு விட்டு போகிறது உண்டு. அப்படி சீர்கெட்டவனா இராம புத்தியுள்ள மனிதர்களாக வாழ நம்ம கற்றுக்கணும். அதுக்காக யாக்கோப மாதிரி ஏமாத்தணுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. தேவ திட்டம் என்னன்னு புரிஞ்சுட்டு எச்சரிக்கையாக இருக்கணும், அவ்வளோதான். அதுதான் எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 16வது வசனத்திலையும் நம்ம வாசித்தோம். சீர்கெட்டவனாக இராமல் ஏமாந்து போகாமல் இருப்போம். Praise the Lord. Amen.